வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் avinashi jothilingam. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து. நிறைய காணொளிகள், ஜோதிட நிகழ்ச்சிகள் இந்த நம்ம சேனல்ல பண்ணியிருக்கோம். பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து எப்பவுமே உங்க சப்போர்ட் இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய அன்பர்களுக்கு இந்த நிகழ்ச்சி சேரட்டும், அது பயனுள்ளதாக இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு இந்த காலகட்டத்துல எல்லாருக்கும் தேவைப்படுற தலைப்பாகவும், ஏன்னா உள்ள தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க, அந்த தலைப்பு தேவைப்படுற தலைப்பாக தான் நான் கருதுறேன். திருமண உறவில் நிம்மதியை இழக்கும் ஜாதக அமைப்பு அப்படின்னு ஒரு கான்செப்ட். ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு சப்ஜெக்டுக்குள்ள போயிடுவோம். நிறைய பேர் கல்யாணம் நடந்தா போதுன்னு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு கல்யாணம் நடக்கல, ஏதாவது ஒரு பொண்ணு கிடைச்சா போதும், வேற கேசட்டு, வேற மொழி, வேற மதம் எதுனாலும் நான் எனக்கு கவலை இல்லை, ஒரு ஒரு பொண்ணுக்கு கிடைக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், நான் கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன்னு கொண்டு வந்து ஜாதகத்தை நீட்டி ரொம்ப மனக்கசப்போட சுமையோட வர்றவங்க எத்தனையோ பேர்த்த நம்ம பார்க்குறோம். இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது, திருமணமே வேண்டாம், நான் இப்படியே இருந்துக்கலான்னு இருக்கிறேன்னு சொல்ற கேட்டகரி ஒரு பத்து சதவீதம் இருப்பாங்க. மூணாவது, சார் என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வெற்றி, எனக்கு எல்லாமே என் மனைவி தான், என் கணவரை கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் செல்வாக்கா இருக்கேன், எனக்கு எல்லாமே என் கணவர் தான் அப்படின்னு சொல்ற கேட்டகரி இருக்கும். இது கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை விட ரொம்ப பிரச்சனை, ஏண்டா கல்யாணம் பண்ணணும்னு இருக்கு, இந்த பிறவி பிறந்து ஒரு கல்யாணம் பண்ணி இந்த கஷ்டம் தேவையா எனக்கு, கசப்பு தேவையா, டெய்லியும் வீட்டுல யுத்தம் வார் நடக்குது சார், பிரிவினை, police station, court case, divorce, கேவலம், அவமானம் எத்தனையும் நான் சந்திச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்றது இருக்கும். இப்ப கடைசியா சொன்ன பாத்தீங்களா, அவங்களுக்கான பதிவு தான் இது. முதல்ல ஆணானாலும் பெண்ணானாலும் சரி, ஒன்பது கிரகங்கள் உங்களுக்கு எப்படி அமைக்கப்பட்டிருக்குதோ அதன்படிதான் உங்க வாழ்க்கை நகரப்போகுது.
இதை தாண்டி பெருசா மாறி எல்லாம் நடந்துடாது. அப்படி நடக்குதுன்னா அந்த சுமையை குறைச்சிக்கிறதுக்கு நம்ம இறை பரிகாரங்கள் எடுத்துக்கிறோம். அதுவும் உங்க ஜாதகத்துல இருக்கணும். விதியை வெல்லவும் விதி வேண்டும், இல்லைன்னா விதியை வெல்ல முடியாது. அங்க எழுதி இருக்கணும். போ, நீ கோயிலுக்கு போ, சாமி உனக்காக கருணை காட்டுன்னு அங்க எழுதி இருந்தா தான் அங்க நடக்கும். இல்லைன்னா நீங்க போற நேரம் கோயில் பூட்டிடுவாங்க, இல்லைன்னா பூஜை நடக்காது. கர்ப்பகிரகம் சாமி தெரியும், வெளியில கதவு லாக் ஆயிருக்கும், நம்ம நின்றுட்டு சும்மா கும்பிட்டு தான் வரணும். ஒரு தீபாராதனைக்கு கூட ஆள் இருக்காது. அதான் நம்ம கர்மா அப்படிங்கிற விஷயம். அப்போ திருமணம் அப்படிங்கிறது பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகின்ற ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. ஆயிரம் காலத்து பயிர்னு என்ன அர்த்தங்க? ஒரு பத்து தலைமுறைக்காவது அது நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிறாங்க மறைமுகமா. அதே போல இந்த திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சில நேரம் குழந்தை இருக்காது, பிரச்சனையா இருக்கும். ஜாதக அமைப்பின்படி குழந்தை கிடைக்காது. நீங்க வேணா டைவர்ஸ் பண்ணிக்கங்க, இல்லை நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு சந்தோஷமா இருங்க, இப்படி ஒரு கேடர் இதெல்லாம் இருக்கும். சிலர் வெளிநாட்டுல பிரிஞ்சு வாழ்க்கை, ஆனா ரொம்ப அந்யூன்யமா இருப்பாங்க, பிரிஞ்சு இருப்பாங்க. பாருங்க எவ்வளவு டைப் பூமியில உலகத்துல கர்ம வினைகள் பாருங்க எப்படியெல்லாம் வாழ்றாங்க. சிலருக்கு இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுலயே கல்யாணம் ஆயிரும் ஆண்களுக்கு. அவங்க பாத்தீங்கன்னா நிறைய சுமையை ஏற்படுத்திக்கிட்டு குழந்தையெல்லாம் பெற்றுக்கிட்டு நல்ல தொழில் இல்லை வேலை இல்லைன்னு ஒரு கஷ்டம், இப்படியும் இருப்பாங்க. நம்ம கட்டத்துல, நம்ம ஜாதக கட்டத்துல ஆண்களாக இருந்தா சுக்கிரன் பலமா இருக்கணும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, ஃபர்ஸ்ட் விதி. பெண்களா இருந்தா செவ்வாய் நல்லா இருக்கணும். கணவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். ஒரு ஐந்து விதிகளை நான் சொல்றேன், இது இருந்தா உங்க திருமண வாழ்க்கையில கசப்பு இருக்கும். முதல்ல பெண் ஜாதகத்தை எடுத்துக்குவோம். உங்க ஜாதகத்துல செவ்வாய் நீசமாக கூடாது. சார் நீசமா இருக்கு, திருமண வாழ்க்கையில கண்டிப்பா நிம்மதி இருக்காதுங்க, ஃபர்ஸ்ட் விதி. ரெண்டாவது, உங்க செவ்வாய் கேது கூடவோ ராகு கூடவோ கூடி இருக்க கூடாது, சேர்ந்து இருக்க கூடாது. இல்லைன்னா செவ்வாய raku kethu நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. இப்படி இருந்தாலும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில நிம்மதி இல்லை. மூணாவது, செவ்வாயும் சனியும் சேர்ந்திருப்பது ஒரு பெண் ஜாதகத்தில், இது திருமண வாழ்க்கைய என்ன செய்தின்னு கேட்டுரும். மூணாவது, நீங்க சிம்ம லக்னமா இருந்தா, கடக லக்னமா இருந்தா, மிதுன லக்னமா இருந்தா, கன்னி லக்னமா இருந்தா, ஆஹ் கும்ப லக்னமா இருந்தா, இந்த ஐந்து லக்னங்களுக்கும் திருமண வாழ்க்கையில் ஒரு நெருடல்களும் போராட்டமும் இருக்கும். ஒரு மன அமைதி கெடும். மீதி நபர்களுக்கும் கெடும், அது கம்மியா இருக்கும்.
ரெண்டாவது, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பாவிகள் raku kethu சனி அமர்வது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் raku kethu அல்லது சனி அமர்வது. இவங்களோட செவ்வாய் சேர்ந்துட்டா யுத்தமே நடக்கும். இது ஒரு சாரர் பெண்களுக்கு. ஆண்களுக்கு சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, செவ்வாய் சனி போன்ற அமைப்பு திருமண வாழ்க்கையில் மன அமைதியை கெடுக்கும். உங்க ஜாதகத்துல இந்த ரெண்டும் பிரிச்சு பார்த்துக்குங்க. மூணாவது, சந்திரன் ராகு, சந்திரன் கேது சேர்க்கை திருமண வாழ்க்கையில் மன அமைதியை கெடுக்கும். இவ்வளவுதான் ஒட்டுமொத்த விதிகளை. லைஃப்ல வந்து ரொம்ப போராட்டமா இருக்கு, வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம், போதும் இனி வே லைஃபே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா இந்த கிரகம் சேர்ந்திருந்தா உங்களுக்கு இந்த நிலை இருக்கும். சார் எனக்கு இந்த கிரகம் இருக்கு, நான் நல்லா தான் இருக்கேன்னா குரு பார்வையில இருக்கலாம், குரு கூட சேர்ந்து இருக்கலாம் அப்படிங்கிறது விதிவிலக்கு. இது பொது விதி, நான் பேசுறது பொதுவா பேசுறேன். அப்போ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு போராட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியோட அஷ்டமாதிபதி ஆறாம் அதிபதி சேர்ந்திருப்பது. ஏழாம் அதிபதி யாருன்னு பாருங்க, அவரோட அஷ்டமாதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்திருப்பது, அல்லது ஏழுக்குடையவர் ஆறாம் வீட்டில் எட்டாம் வீட்டில் இருப்பது, இதுலயும் திருமண வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. ஒரு ஒரு குறிப்பிட்ட இந்த விதிகளை தாண்டி எப்படி இருந்தாலும் வண்டி ஓடிடும், தப்பு வராது, இழுத்துட்டு போயிடலாம். மீதி இடத்துல இது இருந்ததுன்னா பிரச்சனை தான். அடுத்த கட்டமா உங்க லக்னத்துல சூரியனோ செவ்வாயோ கேதுவோ இருந்தால் நீங்க பேசியே உங்க விஷயத்தை எல்லாம் கெடுத்துக்க போறீங்கன்னு அர்த்தம். வாயடிக்கிறது, போல்டா பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, ஃபோர்ஸா இருக்கிறது. ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலும் நீங்க பேசுற வார்த்தை இன்னொருத்தர் கொல்லும், பேசியே கொன்றாண்டான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி உங்க வார்த்தை அவங்களுக்கு எதிராளிகளுக்கு வலிக்கும். அப்போ அதிகபட்சமா நானோ நீங்களோ இந்த வீடியோ பாக்குறவங்களோ ஒரு எண்பது வயது வரைக்கும் வாழ்வோங்களா? அவ்வளவுதான் நம்ம அடிப்படை ஆயுள் காலம். ஏன்னா இப்ப வர மன அழுத்தத்துக்கு எண்பது வரைக்கும் போவோமானே தெரியல. ஏன்னா பேராசை ஒரு பக்கம், சண்டை சச்சரவு ஒரு பக்கம், குழந்தைகளால மன உளைச்சல் ஒரு பக்கம், எங்க மாமா மட்டும் வீடு கட்டார், நான் மட்டும் இன்னும் வீடு கட்டல வாடகை வீட்டுல இருக்கேங்கிற ஒரு பொறாம குணம் ஒரு பக்கம், இத்தனையும் இருக்கு. சார் உங்க ஜாதகத்துல வீடு எப்ப கட்டணும், வாகனம் எப்ப வாங்கணும், எல்லாமே எழுதப்பட்டது, விதிக்கப்பட்டது. அது வரும்போது நடக்கும். புலி புளியை பார்த்து பூனை சூடு போட்டா புலி மாதிரியே பூனை ஆயிருமா, சீரி பாயுமா? அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன பிராப்தமோ அது கிடைக்கும். இதை காம்ப்ரமைஸ் பண்ணி பழகுங்க. அடுத்தவங்களை பார்த்து நினைக்காதீங்க, பொறாமப்படாதீங்க. உங்களுக்கான விதி என்னவோ அதை வாழ பழகுங்க.
இப்போ உங்க கணவர் ரொம்ப ரகடான ஆளா இருக்காரு, ஃபோர்ஸா இருக்காருன்னா நீங்க மனைவி பிளஸ் பண்ணிருங்க. அவரை மூத்த குழந்தையா நினைச்சு மன்னிச்சிருங்க. ஏன்னா உங்க விதி அங்க அவ்வளவுதான். இது இந்த இந்த வாழ்க்கை இதை நோக்கி இப்படி பயணிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. சண்டை சச்சரவு, வாக்குவாதம் ஏதோ ஒன்று இருக்கு. இதை நீங்க சமயோஜிதமா அமைதிப்படுத்திடுங்க. உங்களை பிஸி பண்ணிக்கங்க. எதையாவது ஒண்ணு கத்துக்குங்க, தப்பே இல்லை. ஏன் சமைச்சு கூட கத்துக்குங்களேன். இப்ப கணவருக்கு மனைவினால கஷ்டம், துன்பம், ஏதோ ஒன்று ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படின்னா நீங்களும் அதே தான் பிளஸ் பண்ணிருங்க. கடைசியா நம்ம இந்த பூமியிலிருந்து போகும்போது நம்ம யாரை காயப்படுத்தல, யாருக்கு தொந்தரவு பண்ணலன்னு ஒரு நிறைவு இருக்கு பாருங்க. நமக்கு நாமளே நல்லவங்களா வாழ்ந்தன்னு ஒரு நிறைவு இருக்கு பாத்தீங்களா? அது போதும் சார். கண்டிப்பா வைகுண்டத்திலேயோ கைலாயத்திலேயோ இறைவனின் திருவடியை நம்ம நிச்சயமா அடைவோம். மறுபிறவி இல்லாத நிலையை இறைவன் கொடுப்பான். தர்மம் வெல்லும், லேட் ஆகும், அதான் உண்மை. இல்லைன்னா இந்த பூமி அந்தரத்துல சுத்திட்டு இருக்காது. யாரோ ஒரு நாலு சத்தியவான்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதனால சுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா நம்மள அப்படி இருப்போமே, இருக்க முடியாது. டார்ச்சர் பண்ணுவாங்க, டென்ஷன் வரும், அப்படியே உச்சத்துக்கு போகும் டென்ஷன். அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அமைதியா இருங்க. இல்லைன்னா குடும்பம் கெட்டு போயிடும். உங்களை நம்பி வந்த ரெண்டு குழந்தைகள் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்கள அனாதையா நிறுத்திருக்க கல்யாணம், தடல் புடலான விருந்து, மண்டபம், பிளஸ்ஸிங்ஸு, கேமரா, வீடியோன்னு வாழ தெரிஞ்சுக்குங்க, வாழ பழகிக்குங்க. என் கருத்து அதுதான். எங்க தான் பிரச்சனை இல்லை. பன்னெண்டு கட்டத்தை கொடுத்த இறைவன் ஒன்பதே கிரகத்தை தான் கொடுத்துருக்குறான். ஏன் இன்னும் மூணு கொடுத்துருக்கலாம்ல? ஏதோ ஒரு மூணு நமக்கு கிடைக்காதுன்னு இருக்கு. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுங்க. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குங்க. டைப் ஆஃப் வே மாறி மாறி இருக்கு, அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா நெருடல் இல்லாம யாருமே இல்லைங்க. அதனால மேக்சிமம் விட்டு கொடுத்து போங்க. கோபத்தோடு எழுகிறவன் நஷ்டத்தோடு அமர்வான். மைண்ட்ல நல்லா பதிய வச்சுக்கோங்க. நமக்கானது நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போகிறது என்றால் அது நமக்கானது அல்ல. இதான் உண்மை. அதனாலதான் மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் பிளஸ் பண்ணாங்க எல்லாத்தையும். நல்லா இருங்க, வாழ்த்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. கண்டிப்பா இப்படியே அமைதியா இருந்து நிதானமா போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துல உங்க பிரச்சனை இல்லாம போயிடும். ரிலாக்ஸ் ஆயிருங்க. நீங்க உங்களை உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்ந்துடலாம். இதுதான் உண்மை. அதனால ஒரு பக்கம் இந்த அட்வைஸ் இதெல்லாம் இருந்தா கூட இந்த கிரகம் உங்களை விட போறதில்லை, உங்களை தொந்தரவு பண்ண போகுது. ஆனா அதையும் தாண்டி மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவை. மனசை கரெக்ட் பண்ணிட்டோம்னா, மனசை சரியா வச்சுக்கிட்டோம்னா நம்ம நிச்சயமா எங்காவது ஒரு பக்கத்துல நல்ல விதிகளை வழிகளை நோக்கி பயணிக்க முடியும். வலிமை நமக்கு கிடைக்கும். அதான் உண்மை. தயவு செய்து கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் யார் பெற்ற பிள்ளையோ கட்டிட்டு வந்துடுறீங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு கஷ்டம் போது அவங்க அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. சார் சொல்லி கொடுக்குறதே அவங்க அம்மா அப்பா தான் சார், இருக்கட்டும், தப்பில்லை, வாழ்த்திருங்கன்னு சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரியான சூழல் சூழல் கலிகாலம் அப்படி நகர்ந்துகிட்டு இருக்கு. நீங்க உங்க குழந்தைகளுக்காகவாவது நீங்க நல்லா இருக்கணும், விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த வீடியோ காணொலி பார்த்துட்டு இருக்கிற கருத்து வேறுபாடுள்ள கணவன் மனைவி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி மன நிம்மதியா இருக்க நான் வணங்கும் வாராகி மகா பெரியவரும் உங்கள் இல்லங்களிலுக்கே வந்து உங்களுக்கு அருள் புரியட்டும். அப்படி யாராவது கருத்து வேறுபாடோடு வாழ்ந்துட்டு இருக்கிறதா இருந்தா நீங்க திருச்செங்கோடில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடை பண்ணிக்கிட்டே வாங்க தொடர்ந்து. அது நிச்சயமா உங்களுக்கு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.